Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மல்லிகா ஷெராவத் ஜீவன் நடித்துள்ள என்று பெரிதாக விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கும் பாம்பாட்டம் படத்தை V.C. வடிவுடையான் எழுதி இயக்கியிருக்கிறார். ஓரம்போ, வாத்தியார் 6.2 படங்களை தயாரித்த வைத்தியநாதன் பிலிம் கார்ப்பரேஷன் பட நிறுவனம் இப்படத்தை தயாரித்திருக்கிறார்கள். பழம்பெரும் நடிகை ஜெயசித்ராவின் மகன் அம்ரீஷ் தான் படத்துக்கு இசை. மல்லிகா ஷெராவத், ஜீவன் தவிர சுமன், சலீல் ஆன்கலோ, ரமேஷ் கண்ணா, ஆண்ட்ரியா குருநாதன், லிவிங்ஸ்டன், பருத்திவீரன் சரவணன், கராத்தே ராஜா உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். படம் எப்படி இருக்கு? சுதந்திர காலத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் நடப்பது போல கதை. நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் ராணி மகாதேவி ஒரு பாம்பு கடித்து இறந்து விடுவார் என்று ஜோசியர் ஒருவர் சொல்லிவிடுகிறார். அதனால் நாட்டில் இருக்கும் அனைத்து பாம்புகளையும் கொல்ல உத்தரவிடுகிறார் மகாராணி. ஆனால் தப்பிக்கும் ஒரு பாம்பு மகாராணி மகாதேவியை கொன்று விடுகிறது. ராணி மகாதேவியின் மகளுக்கும் இதே ஆபத்து இருக்கிறது என்று சொன்னதால் ஊரை விட்டு வெளியேறி ஓடுகிறார்கள். அங்கு வரும் போலீஸ் அதிகாரி ஜீவன் ஏதாவது திருப்பங்களை செய்ய முடிந்ததா என்பது மீதி கதை. அப்பா மகன் என்று இரட்டை வேடம் ஜீவனுக்கு. ராணி மகாதேவி என்கிற சிறிதளவு கேரக்டரில் வந்து போகும் மல்லிகா ஷெராவத் கற்பனை செய்த அளவுக்கு இல்லை. சிஜி காட்சிகளில் வரும் பாம்பு ரொம்ப யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கிறது. அதில் பயம் வரும் அளவிற்கு பிரமிப்பு ஏற்படுத்தவில்லை. இன்டர்வலுக்கு பிறகு ஃபாஸ்ட்டாக செய்யலாம் என நினைத்து முதல் பாதியை படு இழுவையாக இழுத்து விட்டார் இயக்குனர். இந்த படம் எந்த தரப்பு ஆடியன்ஸுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதில்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.